அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள். உடனடியாக நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள். ஒரு நிபந்தனை, நம்முடைய வருமானங்கள் ஹலாலான முறையிலே இருக்க வேண்டும். ஹராமிலே இருந்து நாம் தவிர்ந்து கொண்டு நம்முடைய வருமானங்கள் ஹலாலான முறையிலே இருந்தால் நம்முடைய துஆக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு இடங்களில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பிரச்சாரங்களை செய்துவிட்டு இறுதியாக இன்று சீன தேசத்திலே, சீன நாட்டிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் எப்ப எது கேட்டாலும் உடனடியாக கபூலாகணும், எது கேட்டாலும் உடனடியாக கபூலாகணும், அதற்கு என்ன வழிமுறை என்பதாக கேட்டபோது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வருமானங்களை ஹலாலான முறையிலே ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நம்முடைய சம்பாத்தியங்கள், நம்முடைய வருமானங்கள் ஹலாலான முறையிலே இருந்தால் நம்முடைய துஆக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது சற்று யோசிக்க வேண்டும். எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நான் எவ்வளவோ துவா செய்கிறேன், நிறைய துவா செய்கிறேன், ஆனால் கபூலாக மாட்டேங்குது என்பதாக நிறைய புலம்புகிறார்கள். அதனுடைய பின்னணி இதுதான். நம்முடைய சம்பாத்தியங்கள் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். இது முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான் என்கிற அந்த உறுதி நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக, கட்டாயமாக அல்லாஹ் கொடுப்பான் என்கிற அந்த உறுதி, அந்த உள்ளத்திலே இருக்கிற அந்த உறுதி நம்மிடத்தில் அதிகமாக இருந்தால் நம்முடைய துவாக்கள் உடனடியாக கபூலாகும். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா, அல்லாஹ் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, இது எல்லாரும் ஆமீன் சொல்றாங்க, நாமளும் ஆமீன் சொல்லுவோம், சும்மா போட்டு வைப்போம், கிடைச்சா கிடைக்குது கிடைக்காட்டி போகுது என்பதாக நம்முடைய சூழ்நிலை இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே சந்தேகப்படக்கூடாது. அல்லாஹ்வினுடைய விஷயங்களிலே நீங்கள் சந்தேகம் கொள்ளாதீர்கள் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல மலக்குமார்கள் வராங்க. மலக்குமார்கள் விருந்தாளியாக வராங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து எண்பது வயசு இருக்கும்.
அவங்க வந்த உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கன்றே குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். உடனே மலக்குமார்கள் என்ன சொன்னார்கள், பயப்படாதீங்க, நாங்கள் மலக்குமார்கள் தான் மனித ரூபத்தில் வந்திருக்கிறோம், பயப்படாதீங்க என்பதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது வந்து மலக்குமார்கள் சுப செய்தி சொன்னார்கள், உங்களுக்கு குழந்தை பிறக்கப் போகிறது, உங்களுக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்பதாக சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் வயசாயிட்டேன், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்பதாக கேட்டபோது கால கதாலிக், அவ்வளவுதான், அது அப்படிதான் அல்லாஹ் சொல்லிட்டு வர சொன்னான், நீங்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே சந்தேகப்படாதீர்கள், நிராசையாகாதீர்கள் என்பதாக அந்த மலக்குமார்கள் சொல்லிவிட்டு போனார்கள். அதே மாதிரி மரியம் அம்மாவிடம் வந்தார்கள். வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்பதாக சொன்னபோது, என்னை எந்த ஆணும் <clears throat> தொடவில்லை, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், இதெல்லாம் சாத்தியமான விஷயமா என்பதாக கேட்டபோது கால கதாலிக், அது அப்படிதான் அல்லாஹ் சொல்லிட்டு வர சொன்னான். அதோடு முடிச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே நீங்கள் நிராசையாகாதீர்கள், சந்தேகம் கொள்ளாதீர்கள், உறுதியாக இருங்கள் என்பதாக சொன்னார்கள். இப்படி நாம் அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே சந்தேகம் கொள்ளாமல், அல்லாஹ் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்கிற சந்தேகம் இல்லாமல், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் கட்டாயமாக கொடுப்பான் என்கிற அந்த உறுதி நம்மிடத்திலே இருந்தால் நம்முடைய துஆக்கள் உடனடியாக கபூல் ஆகும். எனவே இரண்டு நிபந்தனை. ஒன்று, நம்முடைய சம்பாத்தியங்கள் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான் என்கிற உறுதி வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய ஈமானை இன்னும் அதிகப்படுத்தி தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.